இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர் விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவரே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. அதாவது ஆண்டவருடைய வார்த்தை நிரந்தரமானது, ஆண்டவருடைய வார்த்தை நிலையானது. இந்த இறை வார்த்தை நம்முடைய வீட்டில் இருக்கிறது, நம்முடைய தாய்மொழியிலே இருக்கிறது, நம்முடைய கரத்திலே விவிலியம் இருக்கிறது, நம்முடைய தாய்மொழியில் இருக்கிறது. இது தொடக்க காலத்தில் இப்படியாக இருந்ததா? நிச்சயமாக இல்லை. தொடக்க காலத்திலே எபிரேயம், அரேமேயம், கிரேக்கம் போன்ற மொழிகளில்தான் இந்த விவிலியம் இருந்தது. பிற்காலத்தில்தான் அவரவருக்குரிய சொந்த தாய்மொழியில் மொழிபெயர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்று நம்மிடத்திலே நம்முடைய தாய்மொழியில் விவிலியம் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே catholic கிறிஸ்தவர்களாகிய நாம் எழுபத்தி மூன்று புத்தகங்களை ஏற்றுக்கொள்கிறோம். பழைய ஏற்பாட்டில் நாற்பத்தி ஆறு புத்தகங்களையும் புதிய ஏற்பாட்டிலே இருபத்தி ஏழு புத்தகங்களையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எபிரேய யூதர்கள், இன்னுமாக catholic கிறிஸ்தவர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே ஏழு புத்தகங்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அது என்னென்ன புத்தகங்கள் என்றால் தோபித்து, யூதித்து, பாருக்கு, சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், ஒன்று இரண்டு மக்கபேயர் நூல்கள். இவைகளை எபிரேய யூதர்களும் கத்தோலிக்கர் அல்லாத மற்ற கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இதற்கு என்ன காரணம்? இந்த நூல்களெல்லாம் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருந்தது. யூதர்களுடைய அந்த பாலஸ்தீன அடிமை காலத்திற்கு பின் பிற்பாதியாக பின் நாட்களிலே எழுதப்பட்டது. இன்னுமாக இந்த யூதர்களுடைய பாலஸ்தீன நாட்டிற்கு வெளியிலிருந்து இந்த நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டது. அதாவது இந்த நூல்கள் எழுதப்பட்ட இடம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, இந்த நூல் எழுதப்பட்ட மொழி ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, இந்த நூல் எழுத இந்த நூல்கள் எழுதப்பட்ட காலம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே இவர்கள் இதை இறைவார்த்தையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் catholic கிறிஸ்தவர்கள் தூய ஆவியானவருடைய ஏவுதல் என்பது காலம், இடம், மொழி இவைகளையெல்லாம் கடந்தது என்று சொல்லி இவற்றை இறை வாக்காக, ஆண்டவருடைய வார்த்தையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படியாக திருச்சபையினால் அங்கீகரிக்கப்பட்டு நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இறை வார்த்தை நிலையானது, நிரந்தரமானது, நம்முடைய கரத்திலே இருக்கிறது. அந்த வார்த்தையை, அந்த வாழ்வு கொடுக்கக்கூடிய வசனத்தை நாம் எடுத்து வாசிக்க வேண்டும். குடும்பமாய் இணைந்து, நாம் குடும்பமாக இணைந்து விவிலியத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். இந்த வசனம், இந்த பகுதி என்ன சொல்லுகிறது என்ற ஒரு தேடல் நமக்குள் இருக்க வேண்டும். நமக்குள்ளாக ஒரு கலந்துரையாடல் இருக்க வேண்டும். இப்படியாக நாம் எத்தனையோ சினிமாக்களை குறித்து, பல காரியங்களை குறித்து நாம் குடும்பமாக இணைந்து பேசுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து பேசுகிறோமா? இந்த வசனம், இந்த பகுதி, இந்த நாளிலே இந்த செய்தியை கொடுப்பதாக நான் பார்க்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றெல்லாம் குடும்பத்திற்குள்ளாக ஒரு வகையான ஆரோக்கியமான விவாதம் என்பது இருக்க வேண்டும். ஆனால் இன்று பல நேரங்களிலே கிறிஸ்தவர்களுக்குள்ளாக கூட சண்டை, ஆண்டவருடைய வசனத்தை வைத்துக் கொண்டு சண்டை, என்னுடைய சபைதான் பெரியது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருடைய உணர்வையும் நம்பிக்கையையும் நாம் மதிக்க வேண்டும். இங்கே யார் பெரியவர், யாருடைய புத்தகம் புனிதமானது, உண்மையானது என்ற பேச்சுக்கே இடமில்லை.
ஆண்டவருக்கு நாம் அனைவருமே பிள்ளைகள் தான். ஆண்டவர் எல்லோரையும் தான் அன்பு செய்கிறார். இதில் என்ன ஏற்றத்தாழ்வு இருக்கிறது? இங்கே சண்டை போடுவதற்கு இடமே இல்லையே. தொடக்க கால கிறிஸ்தவர்களிடத்திலும் இப்படியான ஒரு பிரச்சனை இருந்தது. நான் பவுல் ஒரு பக்கம் நற்செய்தி அறிவிக்கிறார், அப்போல்லோ ஒரு பக்கம் நற்செய்தி அறிவிக்கிறார், பேதுரு ஒரு பக்கம் நற்செய்தி அறிவிக்கிறார். இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்ட அந்த மக்கள் மத்தியிலே ஒரு வகையான சண்டை. நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்போல்லோவை சார்ந்தவன், நான் பேதுருவை சார்ந்தவன் என்று சொல்லி இந்த மக்களுக்குள்ளாக ஒரு வகையான போட்டி. நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நாங்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், நாங்கள் தான் பாரம்பரியமானவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு புரிதல் உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை புரிதல் அல்லது விசுவாசம் என்பது இருக்கும். அதை நாம் மதிக்க வேண்டும். பவுலடியார் சொல்லுகிறாரு, எல்லாவற்றிற்கு மேலான ஒன்று உண்டு, அது அன்பு. நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, இவற்றில் அன்பே தலை சிறந்தது. எனவே ஆண்டவருடைய வார்த்தை அன்பை போதிக்கிறது. அந்த அன்பை வாழ்ந்து காண்பிப்போம். அந்த வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. நாம் குடும்பமாய் இணைந்து வாசிப்போம். எந்த மதத்தினரையும் எந்த நம்பிக்கையாளரையும், ஏன் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவரையும் கூட நாம் ஒரு பொழுதும் ஏளனமாய் பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அன்பாய் இருக்கிறார். அவர் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறார். அவர் எல்லோரையும் அன்பு செய்கிறார். நாமும் அந்த ஆண்டவரை, அவருடைய அன்பை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான இறைவா, எங்கள் மத்தியில் குடிகொண்ட ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இறை வார்த்தையை எங்களுடைய தாய்மொழியிலே நாங்கள் வாசிக்கவும் கேட்கவும் நீர் கொடுத்த அருள் ஆசீர்வாதத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். பாப்பிரஸ் ஓலை, பதனிடப்பட்ட தோல், கல், செங்கல் என்று இவைகளில் எழுதப்பட்டிருந்த இறை வார்த்தை இதோ இப்பொழுது மிக எளிமையாக எங்கள் கரங்களிலே தவழும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், எங்கள் அருகில் கொடுத்திருக்கிறீர். இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை நாங்கள் குடும்பமாய் இணைந்து வாசித்து தியானித்து எங்களுடைய வாழ்வியல் சிக்கல்களுக்கான பதிலை பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்வதாக. நீரே எங்களை உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. ஜெப ஆவியை எங்களுக்கு ஊற்றுமையா ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை வாசிக்கக்கூடிய ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து, குடி போன்ற அடிமை போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து குடும்பங்களை நீர் காப்பாற்றுவீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். இயற்கை பெரும் சீற்றங்களினால், வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தை, இந்த அகில உலகத்தை அன்பினால் அமைதியினால் நிரப்ப வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நல்லாயனே ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். அவருடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியை மாற்றி கொடுத்து நீரே அவர்களை ஞானத்தினால் நிரப்ப வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.